சேவை பெறும் உரிமை சட்டத்தை உடனடியாக தமிழகத்தில் அமுல்படுத்த தமிழக அரசை வலியுறுத்துவோம் என தமிழ்நாடு நுகர்வோர் மற்றும் மக்கள் உரிமை பாதுகாப்பு இயக்கத்தினுடைய தலைவர் புண்ணியமூர்த்தி அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு நுகர்வோர் மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் சிறப்பு மாதாந்திர கூட்டம் சென்னை நிருபர்கள் சங்க கட்டிடத்தில் நடைபெற்றது. இந்த சிறப்பு விழிப்புணர்வு கூட்டத்திற்கு மாநில தலைவர் திரு புண்ணியமூர்த்தி அவர்கள் தலைமை தாங்கினார். தமிழகம் முழுவதிலும் இருந்து தமிழ்நாடு நுகர்வோர் மற்றும் மக்கள் உரிமை பாதுகாப்பு இயக்கத்தின் நிர்வாகிகள் இந்த விழிப்புணர்வு கூட்டத்திற்கு வருகை தந்திருந்தனர். மார்ச் இரண்டு அன்று நடைபெற்ற செயற்குழு மற்றும் பொதுக்குழு உறுப்பினர்கள் கூட்டத்தில் பதினெட்டு சிறப்பு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அந்த தீர்மானங்கள் குறித்தும் அவை செயல்படுத்தப்படக்கூடிய விதங்கள் குறித்தும் இந்த விழிப்புணர்வு கூட்டத்தின் பொழுது ஆலோசிக்கப்பட்டதாக தலைவர் புண்ணியமூர்த்தி அவர்கள் தெரிவித்துள்ளார். மார்ச் பதினேழு அன்று நடைபெற இருக்கின்ற தேசிய நுகர்வோர் உரிமை மீட்பு மாநாட்டில் தமிழ்நாடு நுகர்வோர் மக்கள் பாதுகாப்பு இயக்கம் கலந்து கொள்ள இருப்பதாகவும், தமிழ்நாட்டில் பல்வேறு நுகர்வோர் அமைப்புகள் இருந்த பொழுதிலும் தமிழ்நாடு நுகர்வோர் மற்றும் மக்கள் உரிமை பாதுகாப்பு இயக்கத்தினை ஒரு செயல்மிக்க இயக்கமாக அங்கீகரித்து தங்களை இந்த உரிமை மீட்பு மாநாட்டில் கலந்து கொள்வதற்கு அனுமதித்திருக்கக்கூடிய நுகர்வோர் கூட்டமைப்பிற்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதாக கூறியுள்ளார். சேவை பெறும் உரிமை சட்டத்தை தமிழ்நாட்டில் உடனடியாக அமல்படுத்துவதற்கு தமிழக அரசை வலியுறுத்துவோம் எனவும், பொதுமக்களிடமிருந்து வரக்கூடிய எந்த ஒரு கோரிக்கையும் அரசின் கவனத்திற்கு கொண்டு சென்று அவற்றிற்கான தீர்வுகளை மேற்கொள்வதில் தமிழ்நாடு நுகர்வோர் மற்றும் மக்கள் உரிமை பாதுகாப்பு இயக்கம் முன்னணியில் இருப்பதாக தெரிவித்தார்.
தமிழ்நாடு நுகர்வோர் மற்றும் மக்கள் உரிமை பாதுகாப்பு இயக்கத்தின் மாதாந்திர சிறப்பு விழிப்புணர்வு கூட்டம் இன்று சென்னை சேப்பாக்கம் நிருபர்கள் சங்க கூட்டரங்கில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் தலைமை நிர்வாகிகள், மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள், கிளை நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். நேற்றைய தினம் செயற்குழு உறுப்பினர்கள், பொது குழு உறுப்பினர்கள் கூட்டம் நடைபெற்றது. அதில் பதினெட்டு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டு இன்று இந்த கூட்டரங்கில் வைக்கப்பட்டுள்ளது. இந்த கோரிக்கைகள் செயலாளர் அவர்களின் ஒப்புதலோடு அரசை அரசிற்கு அனுப்பி எங்களுடைய இயக்கத்தின் கோரிக்கையை தெரிவித்துக் கொள்வோம். மேலும் மார்ச் பதினேழாம் தேதி நடக்கும் தேசிய அளவிலான நுகர்வோர் உரிமை மீட்பு மாநாட்டில் எங்களுடைய இயக்கமும் கலந்து கொண்டு சிறப்பியது சிறப்பியது என்பதை உங்கள் முன்பாக மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். எத்தனை இயக்கங்கள் தமிழ்நாட்டில் இருந்தாலும் எங்கள் இயக்கத்தையும் அங்கீகரித்து மாநாட்டில் கலந்து கொள்ள அனுமதி அளித்த நுகர்வோர் குழுக்களின் கூட்டமைப்பிற்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் மேலும் எங்களுடைய இயக்கம் வளர்ச்சியடைந்து கொண்டு இருப்பதை என் அடைந்து கொண்டு இருப்பது என் என்பதை இந்த நேரத்தில் உங்களுடைய பகிர்ந்து பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன்.
சார், இப்போ இந்த சேவை பெறும் சேவை பெறும் உரிமை சட்டம் வந்து தமிழ்நாட்டில் இன்னும் அமல்படுத்தப்படவில்லை.
நன்றி, வணக்கம்.
இது தொடர்பான பல்வேறு கோரிக்கைகள் கடந்த காலங்களில் வைக்கப்பட்டாலும் கூட நேற்று செயற்குழுவில் இது குறித்து நீங்கள் விவாதம் பண்ணீங்களா? இதை நடைமுறைப்படுத்துவதற்கு ஏதாவது வாய்ப்புகள் அரசாங்கத்தை வலியுறுத்துவீங்களா?
செயற்குழு பொதுக்குழு கூட்டம் நேற்று தான் நடைபெற்றது. அதை கோரிக்கை வைத்துள்ளது. அதை தலைமை அலுவலகத்தில் வைத்து அதனுடைய பரிந்துரை செய்து அரசாங்கத்துக்கு முறைப்படி தெரியப்படுத்துவோம். இது மேலும் மேலும் தொடர்ந்து நடைபெறும். மேலும் தோழமை அமைப்புகளுடன் இணைந்து இந்திய அளவில் எங்களுடைய இயக்கத்தை தெரியும் அளவுக்கு நாங்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறோம்.
இப்போ தனியார் நிறுவனங்கள்ல ஏதாவது ஒரு சிறு தவறுகள் இருந்தால், அந்த உணவுப் பொருட்கள்ல இல்லை சேவை குறைபாடுகள் இருந்தால் நடவடிக்கை எடுக்க சொல்லி வலியுறுத்துவீங்க. ஆனால் இந்த ஆவின் பாலில் புழு இருந்தது தொடர்பாக எந்த ஒரு மனித உரிமை அமைப்புகளும் கண்டனங்கள் தெரிவிக்கல அரசிற்கு. பாதிக்கப்பட்ட சிறுவர்களுக்கு அந்த நிவாரணம் பெற்று தருவதற்கான எந்த முயற்சியும் கிடையாது. எதனால் இப்படி ஒருதலை பட்சமாக செயல்படுகிறீங்க? அரசை பார்த்து பயப்படுகிறீர்களா?
எங்களுடைய இயக்கம் ஜாதி, மதம், இனம், மொழி, அரசியலுக்கு அப்பாற்பட்டது. எந்த அரசியல் கட்சியும் சாராதது. எங்களுக்கு முறைப்படி அனைத்து துறைகளில், அதாவது அனைத்து பொதுமக்களிடம் இருந்தும் பாமர மக்களிடம் இருந்தும் உறுப்பினர்களிடம் இருந்தும் முறைப்படி மனு செய்தால், புகார் மனு அளித்தால் அதை அரசாங்கத்துக்கு தெரியப்படுத்தி தீர்வு அளிக்கப்படும்.
தமிழ்நாடு நுகர்வோர் பாதுகாப்பு இயக்கத்தின் செயற்குழு மற்றும் பொதுக்குழுவில் நிறைவேற்றப்பட்ட பதினெட்டு தீர்மானங்கள் குறித்து இந்த சிறப்பு விழிப்புணர்வு மாதாந்திர ஆலோசனைக் கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது. இந்த நிகழ்விற்கு தலைமை நிர்வாகிகள் மற்றும் மாவட்ட அளவிலான நிர்வாகிகளும் தமிழ்நாடு நுகர்வோர் மற்றும் மக்கள் உரிமை பாதுகாப்பு இயக்கத்தின் செயல் வீரர்களும் கலந்து கொண்டு தங்களின் ஆலோசனைகளையும் கருத்துக்களையும் இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் பகிர்ந்து கொண்டனர்.